ஓம் நம சிவாய. பார்வதிக்கு மனம் பேசிய கதை. நைமிசாரண்ய தவ ஞானிகளே, நான் சொல்வதை பக்தியுடன் கேளுங்கள். பார்வதி தேவி சிவபெருமான் கூறிய வார்த்தைகளை கேட்டதும் தான் முன்பு இனம் புரியாமல் அவரை கடிந்து கொண்டதற்காக வெட்கப்பட்டாள். பிறகு நம் வீட்டுக்கு போவோம் வா என்று கூப்பிட்ட சிவபெருமானை நோக்கி, தேவாதி தேவரே, என் விஷயத்தில் கருணை காட்டி அனுமதி அளித்து இப்போது என்னை என் தந்தை வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கள். பிறகு பிரம்மசித்த புருஷர்களால் சுபமான உத்தமமான விதிக்கிரமமான திருமணத்தை என் பிதாவின் வீட்டில் செய்து கொண்டு என் தந்தையின் கிரகத்தையும் அவரது இல்வாழ் வினையும் சிறப்பித்து அருள வேண்டும் என்று பார்வதி தன் தோழி மூலமாக அறிவித்தாள். அவ்வசனத்தை கேட்டதும் சிவபெருமான் அகம் குளிர கண் குளிர அவளை பார்த்து, பார்வதி, உனக்கு எது விருப்பமோ அது அப்படியே ஆகுக என்று திருவாய் மலர்ந்து கூறிவிட்டு அங்கிருந்து மறைந்தார். பார்வதி தன் தோழிகளை அழைத்து கொண்டு இமாச்சலத்தில் தன் தந்தையான பர்வதராஜனின் மாளிகையை அடைந்தாள். அவளது வருகையை அறிந்ததும் அவள் தாயாரான மேனை ராணி பற்பல தாதியரும் தோழியரும் உறவினரும் புடைசூழ தன் புதல்வியை எதிர்கொண்டு வரவேற்று, நீ நற்கர்மம் செய்தாய், உன்னால் நாங்கள் யாவரும் தூய்மையடைந்தோம் என்று சொல்லி சந்தன மலர்களால் பார்வதியை அர்ச்சித்து கையுறைகள் கொடுத்து அரண்மனைக்கு அழைத்துச் சென்றாள். அப்போது பர்வதராஜனான ஹிமவானின் அரண்மனை மாளிகை முழுவதும் ஆனந்தமயமாக விளங்கியது. பர்வதராஜன் நாரதரை துதித்து, துர்ப்புத்திரனை பெறுவதை விட நற்புதல்வியை பெறுவதே சிறந்தது என்று கருதி தன் இல்வாழ்வை சுபவாழ்வாக எண்ணி மகிழ்ந்தான். சிவபெருமானோ பார்வதி தேவிக்கு வரம் கொடுத்து விட்டு அந்தர்த்தானமான பிறகு காசி மாநகர் என்னும் புண்ணிய கஷேத்திரத்தை அடைந்தார். அங்கு அவர் சப்த ரிஷிகளை நினைத்தார். அதை உணர்ந்ததும் ஏழு ரிஷிகளும் பரமேஸ்வரனை தியானித்துக் கொண்டு முத்தாபரணங்கள் பூண்டு தங்களது தவத்தின் பிரத்யட்ச சித்தி போன்ற அருந்ததி முதலான அவரவர் பத்தினிகளோடு புறப்பட்டு வந்து சிவபெருமான் இருக்கும் இடத்தை அடைந்து துதித்து நின்றார்கள். சூரிய காந்தியை போல் விளங்கும் சப்த ரிஷிகளை சிவனார் பார்த்து, தவ முனிவர்களும் தேஜோவந்தர்களுமான மாமுனிவர்களே மனைவிமாரோடு சம்சார சம்பந்தர்களாக இருப்பதைக் கண்டு நமக்கும் நமது திருமண விஷயத்தில் நாணம் வேண்டுவதில்லை என்று கருதினார்.
அவரை சப்த ரிஷிகளும் நோக்கி, அண்ணலே, ஆனந்த வள்ளலே, அம்பலவாணரே, அளவற்ற தேஜஸை உடையவராகவும் பகவானாகவும் விளங்கும் எம்பெருமானே நமஸ்காரம். கபர்தியான தேவரீருக்கு நமஸ்காரம். ஐந்து திருமுகங்களை உடைய உமக்கு நமஸ்காரம். ஹிரண்யபாகுவாகவும் நீலகண்டராகவும் விளங்கும் விரிசடை சிவபெருமானே நமஸ்காரம். சர்வ வியாபகராகவும் வியாபியாராகவும் உள்ள உமக்கு நமஸ்காரம். சிவனாராகவும் சிவரூபராகவும் பிரணவரூபராகவும் உள்ள உமக்கு நமஸ்காரம் என்று பலவாறாகவும் தோத்தரித்து, எம்பெருமானே, எல்லோருக்கும் மேலான ஏகாம்பரனே, யாவருக்கும் அருள் பாலிப்பவரே, நாங்கள் உம்மை எவ்விதம் துதிப்போம்? நாங்கள் முன்பு இயற்றிய தவம், வேத அத்தியா அத்தியாயனம், யாகங்கள், புண்ணிய காலங்களில் செய்த தான தர்மங்கள், தீர்த்த ஸ்நானங்கள் முதலிய யாவும் உம் திவ்யமான தரிசனத்தால் கைகூடின. உம்மை நினைத்தவன் கிருதகிருத்தியானவன். அப்படி இருக்கும் போது தேவரீரே, எம்மை நினைத்ததால் எங்களுக்குண்டான பெரும் பேற்றை என்னவென்று சொல்வோம்? மிகவும் குள்ளனுக்கு உயர்மரத்து பழம் எட்டியது போலவும், பிறவி குருடனுக்கு கண்கள் கிடைத்தது போலவும், ஊமைக்கு வாய்ப்பேச்சு உண்டானது போலவும், பரம தரித்திரனுக்கு பெரும் புதையல் கிட்டியது போலவும், முடவன் மலையை தாண்டுவது போலவும், மலடிக்கு மைந்தன் பிறந்தது போலவும் உம் அரும்பெரும் தரிசனமானது அடியேன்கட்கு கிடைத்தது. அதனால் முனிவர்களில் உயர்ந்தவர்கள் என பெயர் பெற்றோம். எங்களால் இயன்றதாகவும் நன்மை பயப்பதாகவும் உள்ள ஏவல் பணிகளை செய்ய கட்டளையிட வேண்டுகிறோம் என்று இறைஞ்சினார்கள். அனைவராலும் வழிபடத்தக்க அறிவிற் சிறந்த முனிவர்களே, உங்களை நான் நினைத்து உங்களை இங்கே வருவித்த காரணம் என்னவென்று சொல்கிறேன். பிரம்மதேவனை குறித்து தவம் செய்த துராத்மாவான தாரகாசுரன் வலிமையான வரங்களை பெற்று தேவர்களுக்கு துன்பம் செய்கிறான். இன்னைக்கு நம்ம பார்த்த கதையில இருக்கக்கூடிய சமஸ்கிருத சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். கிரகம் அப்படின்னா வீடு. பார்வதி அம்மா என்ன சொல்றாங்க? எங்க அப்பாட்ட வந்து எங்க அப்பா வீட்டுல கொண்டு போய் என்னை விட்டுருங்க, என் தந்தையின் கிரகத்துல இருந்து நான் வரேன் உங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி அப்புறமா வரேன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப கிரகம்னா வீடு. அப்புறமா பிரம்ம சித்த புருஷர் அப்படின்றாங்க இல்லையா? பிரம்ம சித்த புருஷர்களால் நமக்கு வந்து ஒரு தேதியை வந்து நிர்ணயிச்சு அதுக்கப்புறமா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப நல்ல பேருடைய ஆண்கள் ரிஷிகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து பிரம்ம சித்த புருஷர்கள்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்வதியுடைய அப்பா என்ன சொல்றாரு? ஒரு துர்புத்திரனை பெறுவதற்கு பதிலா ஒரு நற்புதல்வியை நான் பெற்றேன்னு சொல்றாரு இல்லையா? அப்போ ஆணா இருந்து அவன் நல்லவனா இல்ல அப்படின்னா துர்புத்திரன் சொல்றோம்.
நற்புதல்வி அப்படிங்கிறது நல்ல மகள் அப்படின்னு அர்த்தமா. கஷேத்திரம் அப்படின்னா ஊர். சிவபெருமான் காசி என்ற கஷேத்திரத்தை நோக்கி போனாருன்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ கஷேத்திரம்னா ஊர். அப்புறம் சப்த ரிஷிகள்னு பார்த்தோம். இந்த கதையில ஃபுல்லா சப்த ரிஷிகள்னு பார்க்க போறோம் இனிமே. இந்த சப்த ரிஷிகள் அப்படின்னு யாருன்னு பார்த்தா ஏழு ரிஷிகள். சப்தம் அப்படின்னா ஏழு பேரு, ஏழு ரிஷிகள் இருந்திருக்காங்க. இந்த ஏழு பேருமே பிரம்மதேவரால் நேரடியாக படைக்கப்பட்டவர்கள். ஆஹ் பிரம்மதேவர் வந்து உலகத்தை படைக்கிறார் இல்லையா? நம்ம முதல் கதைகள் எல்லாம் பார்த்தோம். இப்போ உலகத்தை ப படிக்கும்போது அவருக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு இந்த சப்த ரிஷிகள் எல்லாரும் இருந்தாங்களாம். இவங்க வந்து நேரடியா பிரம்மாவால் படைக்கப்பட்டவர்கள். அப்ப அவங்க அந்த சப்த ரிஷிகள் யாருன்னு பார்த்தா அத்ரி, பரத்வாஜர், ஜமதக்னி, கௌதமர், காசியப்பர், வசிஷ்டர், விஸ்வாமித்ரர். இவங்க ஏழு பேரும் தான் அந்த சப்த ரிஷிகள். அப்புறம் சிவபெருமானுடைய பேர் பார்த்தோம். கப்பர்தியான அப்படின்னா ஜட்டாதரன் அர்த்தம். ஜட்டாதரன் அப்படின்னா சடைமுடி உடைய உடையவன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஹிரண்யபாகு அப்படின்னு சிவபெருமானுக்கு ஒரு பேர் இருக்கு. அதாவது பொன்னார் மேனி, பொன்னார் தோல் தோளுடையவர், தங்கத்தை போன்ற மேனியுடையவர்னு ஒரு பாடல் கூட இருக்கு இல்லையா? அதான் சிவபெருமானுடைய ஒரு பேர். ஓம் நம சிவாய.